ஹிந்திக்கு எதிரான முழக்கத்துல கீர்த்தி சுரேஷோட Raghu Thatha teaser release ஆகியிருக்கு. சுமன்குமார் இயக்கத்துல கீர்த்தி சுரேஷ் கதையோட நாயகியா நடிச்சிருக்க படம் தான் Raghu Thatha. MS Bhaskar, Devadarshini, Ravindra Vijay ஆகியோரும் முக்கிய வேடங்கள்ல நடிச்சிருக்க இந்த படத்தோட டீசர் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுல NCC பயிற்சியில ஹிந்தியில பேசுறப்போ தமிழ்ல சொல்லுங்க சார் எனக்கு ஒண்ணுமே புரியலன்ட்டு சொல்றதுல தொடங்கி படம் முழுக்க ஹிந்திக்கு எதிர்ப்ப பதிவு செய்யும் காட்சிகள்ல நடிச்சிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். அவங்க ஹிந்திக்கு எதிராக பேசும் வசனங்கள் மட்டும் இல்லாம கரும்பலகையில ஹிந்தி அழிக்கிறது, ஹிந்தியில தேர்வு எழுதினாதான் எங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னா அந்த ப்ரொமோஷனே எங்களுக்கு தேவையில்லைன்ட்டு மேலதிகாரி கிட்ட சொல்லும் காட்சியிலையும் நடிச்சிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்துறது என்னுடைய கருத்து, வெகுஜனங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா மெட்ராஸ் தான் போகணுன்ட்டு சொல்றது அப்படின்ட்டு கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்த காலகட்டத்தில் இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கு. அதோட அத்தனை எதிர்ப்புகளையும் மீறி ஹிந்தியை திணித்தே தீருவோன்ட்டு சொன்னா ஹிந்தி தெரியாது போயான்ட்டு சொல்லுவோன்ட்டு கீர்த்தி சுரேஷ் பேசும் வசனம் இந்த டீசர்ல அமைஞ்சிருக்கு. இந்த படம் விரைவில் திரைக்கு வர இருக்கு. இந்த படத்தோட தமிழக வெளியீட்டு உரிமையை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வாங்கியிருக்காங்க.